பொம்பளை நான் வெளில என்னை விட கேவலமான ஒரு பொண்ணு உலகத்திலேயே இருக்க மாட்டான்.
Welcome to Prakash Leena vlogs. இன்னைக்கு டே 26. நேற்று நடந்த டாஸ்க்ல அந்த டைலாக் ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நான் அப்படிலாம் கிடையாது, நீங்க சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம விக்ரம் டாக்டர் கிட்ட போயிட்டு நோ நாமினேஷனுக்கு பயந்துட்டேன்னு நினைச்சியா, விஜய்கிட்ட கேட்டுப்பாரு, அவர்கிட்டயே நேரா சொன்னேன் எனக்கு நாமினேஷன் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
இந்த பயம் கியம்ன்ற பேச்சு மட்டும் என்கிட்ட வேணாம்.
அதே மாதிரி பாருக்கிட்ட போயிட்டு நம்ம ரம்யா, நான் ஒரு ரவுடி பொண்ணு, என்னை விட கேவலமான பொண்ணு இருக்கவே மாட்டா, இவ்வளோ நாள் நான் கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க.
என்னை விட கேவலமான ஒரு பொண்ணு உலகத்திலேயே இருக்க மாட்டா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் புலம்பிட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் இப்படி நம்மளை பண்ணி பண்ணியே நம்மளை பேச வச்சு கடைசியில் நமக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்றாரு. நம்ம வியானா எனக்கு கம்ஃபர்டான ஆளு அப்சரா தான், அதுக்கப்புறம் சுபி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாரு உங்களுக்கு வந்து திவாகர் எப்படி கம்ஃபர்ட்டோ அதே மாதிரி எனக்கு இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே பாரு, ஆமா எனக்கு ரெண்டு பேரும் கம்ஃபர்டான ஆளா இருந்தாங்க, அதுல ஒருத்தன் அப்படியே நழுவி போயிட்டான், இப்ப இருக்குது நம்ம திவாகர் அண்ணன் தான், அண்ணன் உங்களுக்கு எதுனா நான் தான் சப்போர்ட் பண்ணும், நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு போட்டு வச்சுக்கிட்டாங்க.
திவாகர் அண்ணாக்கு நான் இருப்பேன், எனக்கு அவர் இருப்பார்.
நம்ம தலைவன் இவங்க சொல்லும் போதெல்லாம் ஆன்னு தலையாட்டிக்கிட்டு நாமினேஷன் பண்ணும்போது மாற்றி குத்திட்டு வந்துருவாப்ல. அதுக்கப்புறம் கதை சொல்லும் டாஸ்க்கு கண்டினியூ ஆச்சு. நம்ம எஃப்ஜே அவரோட ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம பார்வக்கா பாதிலேயே எந்திரிச்சு போயிட்டாங்க. போயிட்டு கண்ணாடி முன்னாடி போய் இவெல்லாம் ஒரு ஸ்டோரின்னு சொல்லிட்டு இருக்கான், நாங்க படாத கஷ்டமா, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு புலம்பிட்டு மறுபடியும் வந்தாங்க.
பேசட்டும், ஆனால் ரொம்ப நேரம் லென்த்தாக பேசுகிறாரு.
வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே தூங்கி கொட்டாய் விட்டுட்டு இருந்தாங்க. அவரு கதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்வக்கா கதை சொல்ல சொன்னா கதை கதையா சொல்லிட்டு இருக்கான்டா இவன். நம்ம வினோத்தும் ஆமா 2 ஹவரா பேசுறான் முடியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கதையாக சொல்லிட்டு இருக்கான், அதை எல்லாரும் உட்காந்து
அதே மாதிரி நம்ம பார்வக்கா நான் கதை சொல்லும் போதெல்லாம் அந்த விக்ரம் தூங்கி தூங்கி வளைஞ்சுக்கிட்டு இருந்தான், இப்ப பாரு எஃப்ஜே கதை சொல்லும் போது அடுத்தது அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சபரி அவரோட ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாரு. அவரு சினிமால என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணாரு அப்படின்றத பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியா நானும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான்டா, அதை நான் பெருமையா சொல்லுவேன்டா அப்படின்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு.
விஜய் ப்ராடக்ட்.
ஆமா, நான் விஜய் ப்ராஜெக்ட் தான்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்களுக்கெல்லாம் தெரியாமையா போகும். இந்த வெள்ளிக்கிழமையை எப்படியாவது ஓட்டணும்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸும் விதவிதமா ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. அப்படிதான் அந்த ஸ்டோரி வச்சு கொஞ்ச நேரம் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை முடிச்சுட்டு இவ்வளவு நாள் ஸ்டோரி சொன்னதுல யாரோட ஸ்டோரி ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி ஒரு 2 பேரை சொல்லணும். அந்த 2 பேருக்கு அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம விக்ரம், கலை அண்ட் கனி இவங்க 2 பேரும் நல்லா சொன்னாங்கன்னு ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்ச நேரம் கடைசியா கலை அண்ட் கனி தான் வீக்கோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸா கொடுத்துட்டாங்க. நம்ம கனி அக்காக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்ததும் உடனே நம்ம பாரு, இப்படி அக்கா உங்களுக்கு மட்டும் தொடர்ந்து 5 வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்குது இப்படி அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்கா
போனாலும் அக்கா சேவ் ஆயிடுறாங்களே.
Very much surprised actually.
அதுக்கப்புறம் இந்த லாக்கர் டாஸ்க்கு இன்னையோட முடிஞ்சது. ஸோ நீங்கள் எல்லாரும் போயிட்டு ஒட்டு மொத்தமாக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எபிசோடில் இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதை எப்படி ஓட்டலாம்னு சொல்லிட்டு செல்ஃப் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை வச்சாரு. இந்த டாஸ்க்ல நீங்களே உங்களை வந்து செல்ஃபாக ரிவ்யூ பண்ணிட்டு இந்த கேமுக்கு ஃபுல்லாக எஃபோர்ட் போட்டு விளாடுறீங்கன்னா லெஃப்ட் சைடில் தனியாக வந்து உட்காருங்க, மீதி உள்ளவங்களாம் ரைட் சைடில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி ரைட் சைடில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் அவங்கள வந்து அதில் உட்கார தகுதியானவங்களா இல்லை இங்கே வரணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி கொஞ்சம் பேரை ஓட்டிங் பேஸில் செலக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தாங்க. மறுபடியும் நம்ம பிக் பாஸ் அவங்க எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கேமில் நீங்கள் எவ்வளோ சீரியஸாக விளாடணும், அடுத்து வரப்போகிற நாட்களில் இன்னும் பயங்கரமான டாஸ்க்லாம் இருக்கும், ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி, அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சில பல அட்வைஸ்லாம் கொடுத்து நேரத்தை ஓட்டிகிட்டு இருந்தார். இன்னைக்கு எபிசோடில் எபிசோடை ஓட்டணுமேன்றதுக்காக அங்கங்கே ஒரு டாஸ்கையும் இந்த மாதிரி ஸ்பீச்சையும் கொடுத்து ஓட்டிட்டாங்க. நாளைக்கு நம்ம விஜய் சனோட எபிசோடு வரும், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.